के मुर्गन के बालन के बेलन के हड़गन के कुमरन के, के हर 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 मुर्गा हरा मुगा हर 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 मु रोह रामुरुगा முருகன்னைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு மேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை முகனுண்டு உரை இல்லை மனமே கந்தன் உண்டு போடாதங்க இது ஒரு நல்ல துவக்கம் எதற்கான துவக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது தனியாக எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இந்த நிகழ்ச்சி இறைவனாக ஏற்படுத்திய நிகழ்ச்சி பொதுவா நாம நன்றி சொல்ற வழக்கம் கிடையாது இருந்தாலும் கூட சில பேரை மாமிச சாப்பிடும் எண்ணத்தை உருவாக்கிச்சு பாருங்க அது மட்டும் நடக்கலைன்னா இவ்வளவு எழுச்சு வந்திருக்குமான்னு தெரியல இந்த நேரத்தில் இறைவன் சரஸ்வதி நாவில் வந்து ஆடுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க கும்பகர்ணம் தவங்க பண்ற போது வரன் கேட்கிற போது நித்தியத்துவம்னு கேட்குறா நித்ரத்துவம் கேட்டான் தூக்கிட்டான் அது மாதிரி முருகன் வந்து விளையாடிட்டார் அன்னைக்கு ஆகையினால இந்த நிகழ்ச்சியில இங்க வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர் முருகனுடைய பக்தர்களாக ஆறு படையில முதல் படையை காக்கக்கூடிய வீரர்களாக இங்க நாவெல்லாம் இன்றைக்கு திரண்டிருக்கோம் எத்தனை இடையூறு இடையூறுனா சாதாரண இடையூறு கிடையாதுங்க இன்னைக்கு காலையிலிருந்து சகோதரர்களே நேற்று முன்தினம் இருந்து நேற்றைக்கு முந்தா நாள் வந்து இங்க பல பேரு மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வாசல்ல வெவ்வேறு கோவில்கள் இடம் கிடைக்காம சொந்தக்காரங்க வீட்டில் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த முருகனுடைய இந்த படை வீட்டை காட்பதற்காக வந்திருக்கிறாங்க மதந்திர எனக்கு தெரிஞ்சு எத்தனை இடு காவி கட்டிட்டு வந்தா குடிக்கிறாங்க பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான் ஒருவேளை எனக்கு தெரியல வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம நமக்கு இதை யாரும் எதிர்த்து நம்ம நாம யாரையாவது எதிர்த்து போராட வந்திருக்கோமோ கிடையாது நம்முடைய உரிமைக்காக போராட வந்திருக்கின்றோம் இது நம்முடைய உரிமை இந்த முருகன் இந்த தலம் இந்த திருப்பரங்குன்றம் கைலாசநாதர் அமர்ந்திருக்கின்ற இடம் உரிமை புராதான காலத்தினுடைய இலக்கிய சான்றுகள் இருக்கு சட்ட ரீதியான வழக்குகளினுடைய சான்று இருக்கிறது இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிலர் திட்டமிட்டு இந்த செயலை செய்திருக்கிறார்கள் நாங்க சொன்ன இருபத்தைந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்து மாநில தலைவர் அவர்கள் சொன்னாங்க ஒரு அமைப்பினுடைய கூட்டம் நடந்தது சமீபத்தில் கோவையில் அந்த கோவையில் இந்த திருப்பழங்குன்ற மலையை வைத்து நாம ஒரு பிரச்சனையை கிளப்புவோம் என்று சொன்னார்கள் நாங்க அப்போதே சொன்ன உளவுத்துறைக்கு ஆனா உளவுத்துறை பயங்கரமான உளவுத்துறை அறிவாயம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் நான் உளவுத்துறை என்ன பாராட்டுதா இல்ல ஐம் பாவம்னு சொல்றதா என்னனு தெரியல சார் வண்டி கிளம்பிடுச்சு நேற்றுக்கு செங்கல்பட்டுல சார் செங்கல்பட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க நடுவில் திண்டு இறங்கி பாண்டிச்சேரி போய் அங்கிருந்து இப்படி வராங்களா சார் உளவுத்துறை துப்பு கொடுக்குறான் யாருக்கு இங்க இருக்கிற ஆபீசர் அதே உளவுத்துறை அங்க கோவையில் அந்த தற்கொலை குண்டுவெடிப்பு நடந்தது அதை பத்தி உழவு கொடுத்தாங்களா தெரியல என்னையே வந்துச்சு என்னையே அவனுடைய அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இடப்படி இருக்காங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க என்னையே வந்தாலா இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு ஆனா இந்த காவல்துறைக்கு துப்பு எப்படி கிடைக்குது துப்பு கட்ட காவல்துறை துப்பு சொல்லுங்க அந்த காவல்துறைக்கு எப்படி கிடைக்குது சார் வண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு பேரை விட்டுருங்க நாம எவ்வளவு நாமளே கொஞ்சம் ரூம் போட்டு யோசிக்கிற ஆளுங்க அவன் எதையெல்லாம் போட்டு யோசிக்கிறாங்களோ தெரியல திருப்பரங்குன்ற ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது ஜி நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி திருப்பரங்குன்றோம் டிக்கெட் தான் ஜி வாங்கணும் அதாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க ஒருத்தர் கூப்பிடுறாங்க பெரியார் நிலையத்துல இருந்து ஆரப்பாடத்துல இருந்து ஸ்பெஷல் அந்த நேரா மண்டபத்துக்கு போகுது ஜி இன்னைக்கு இன்னைக்கு காவல் இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டு இருக்கா சகோதர சவளி சாப்பாடு கிடையாது திருப்பரங்குன்ற தேர்தல் கிடையாது தங்குவதற்கு இடம் கிடையாது எந்த இடத்துலையும் போய் முருக பக்தர்கள் தங்கக்கூடாது ஒன்று சேரக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்திருக்காங்க திட்டமிட்ட சதி நூத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு போட்டா நேற்றுக்கு எப்படி அவங்க எல்லாம் அப்படியே பெருசா வேட்டிய கட்டி அப்படியே வர்றாங்க வீராபாசமா நாம முருக பக்தர்கள் வந்து வெற்றியால் முருகனுக்கு சொன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு அவ்வளவு வைஸ் சான்சலர் காதுல இருந்து அவர்களுக்கு புகையாவது நூத்தி நாற்பத்தி நாலு மதுரைக்கு நாற்பத்தி நாலு திருப்பரங்குன்றத்துக்கு தான் நூத்தி நாற்பத்தி நாலு தமிழ்நாடு முழுக்க நூத்தி நாற்பத்தி நாலு தமிழ்நாடு யாரும் கிளம்ப கூடாது எங்க எல்லாரும் வீட்டு வாசலுக்கும் போய் போலீஸ்காரங்க காரங்க போட்டு அங்கிருந்து செல்பி எடுத்த போலீஸ் காரம் மாதிரி ஹை ஆபிசருக்கும் நான் இந்த இடத்துல உட்கார்ந்து ஜிக்கு பாதுகாப்பா உங்களுக்காக நான் வந்து மூணு நாளா தலைமுறைஞ்சி வாழ வேண்டியிருக்குதையா நாங்க எவ்வளவு சகோடப்பட்டோம் மூணு நாளா போன சுவிச் ஆஃப் பண்ணி என்ன ஆனா நீதிமன்றம் நீதியை வழங்கி இருக்கிறது இந்த நூத்தி நாற்பத்தி நாலுக்கு எங்களுக்கு நம்பர் தெரியும் இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு போடுங்க இன்னொரு நம்பர் இருக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஒரு நம்பர் இதெல்லாம் முருக பக்தர்கள் கிட்ட எடுபடாது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் கைது செய்வான் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சுதானே வந்தீங்க நடுவழியில் வேணாலும் நிப்பாட்டுவான் தெரியுமா தெரியாதா சாப்பாடு கிடைக்காது ஆமா தானே குடிக்க தண்ணி கிடைக்காது தண்ணி பாட்டில் இல்லாம வந்தவங்க எத்தனை பேர் தவித்தவர்கள் இந்த அத்தனை பேருடைய சாபமும் சும்மா விடாது நான் சும்மா சொன்னிருக்கேன் காவல்துறை அன்பர்களே நீங்களும் இந்துக்கள் தான் உங்களே எங்களுடைய வீரத்துறவி ராமபாபன் ஒரு கண்ணு ராணுவம்னா ஒரு கண்ணு காவல்துறையா என்று சொல்லி கொடுத்திருக்காங்க அப்பாறு பக்தர்களை நீங்க ஏன் சார் வந்தாங்க ஒரு சிவபாத்தியம் வாசித்து அங்க ஒரு சங்கம் உங்களுக்கு என்ன சார் ஆயிடுது பத்து பக்தர்கள் போனா ரெண்டு போலீஸ்காரன் பின்னாடியே போ நல்ல வேலை திருப்பரங்குட்டத்தில் இருந்த போலீஸ்காரன் புண்ணியம் அது கோவிலுக்குள்ள டியூட்டி பார்த்தாங்க இன்னைக்கு ஐம்பது தரவும் முருகனை பார்த்திருப்பாங்க ரெண்டு பேர் போன பின்னாடியே என்ன நினைக்கிறீங்க நீங்களா இந்து நான் எப்ப சாப்ப இழுத்தவா என்று எழுதியிருக்கிறது நினைக்கிறீங்களா இந்து எழுந்தால் தன்னை உணர்ந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணன் சொல்லிட்டு போனாஜா இது துவக்கம் அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இது துவக்கம் அது புனித மலை இந்துக்களினுடைய புனித மலை வரலாறு இருக்கிறது நீதிமன்றத்துடைய தீர்ப்பங்கள் இருக்கு தீர்ப்புகள் இருக்கு சட்டம் சொல்லுகிறது அங்க போய் பச்சை பெயிண்ட் அடித்ததுனால் அது உடனே கலர் மாறிடாது சார் கலர் மாறாது நீங்க போய் அங்க ஏதாவது வைத்துக் கொண்டு வழிபட்டால் மாறிடாது ஒன்று சொல்லார்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தில் நான் கட்டிடம் தான் சொல்லுவேன் வேற பேர் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் கட்டடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அதுக்கு வரலாறு சகோதரர்களே பல பேர் சொல்றாங்க எழுநூறு ஆண்டு காலம் திப்பு சுல்த் முகமது பின் துப்கர் மாலிகாபூர் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு எழுநூறு ஆண்டு வரலாறு எட்நூறு ஆண்டு வரலாறு கிடையவே கிடையாது எூத்தி ஆறு அங்க அப்படி சொல்றாங்க எங்க இருந்து வந்து எட்நூறு ஆண்டு வரலாறு நாம பேசக்கூடாது இன்னொரு தடவை யாராவது தப்பி தவறு இரவு நாட்களை கேட்டா கூட மறந்து போய் அங்க வந்து படை படையெடுப்பு வந்து கிடையாது இதுக்கு ஆண்டு ஆண்டு கால கால வரலாறு கிடையாது பண்றாங்க நிரும்புகிறார்கள் தங்குடையோடு என்று உரிமை கொண்டாடுவதற்காக அதை நிரூபுகிறார்கள் நிச்சயமாக அப்படியான கடமை கிடையாது ஆகையினால நாமோ அந்த இடத்துல அந்த புனித மலை நக்கீர்னார் திருமுருகாற்றுப்படையில் பாடும்போது அந்த மலை எப்பேற்பட்ட புனித வாய்ந்த மலையாக இருந்ததோ அதே புனிதத்துவம் மிக்க மலையாக ஆக்குவோம் இன்றைக்கு கூடியிருப்பது அதனுடைய துவக்கம் தொடர்ந்து அந்த மலைக்காக அந்த மலையை காப்பதற்காக அந்த மலையினுடைய புனிதத்தை காப்பதற்காக இந்துக்கள் முருக பக்தர்கள் தமிழால் முருகனை போற்றக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து போராடுவோம் கும்பமேளால் அங்க வர்ற கூட்டத்தை விட பெரிய கூட்டம் இந்த குமரனுக்காக வரும் என்பதை நாம் உறுதிப்படுத்தும் இது அறிவிப்பு இது அறிவிப்பு அந்த அந்த குன்றத்தை அதனுடைய புனிதத்தை காத்தே தீர்வோம் தமிழகத்திலே திருப்பரங்குன்றம் ஒரு திருப்பு முனையாக அமையும் எந்த தமிழகம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சான்றோர்களும் பிறந்து வாழ்ந்த பூமியோ புனித பூமியோ இங்க நாத்திகத்திற்கெல்லாம் இடமில்லை நாத்திகம் பேசுபவர்களுக்கும் இடமில்லை ஒருத்தர் சொல்லிட்டார் இது பெரியார் இல்ல அவரே மண்ண்தான் ஆகையான நாத்திகத்திற்கு இடமில்லை இங்க இந்த முன்னுரையானது என்று எழுதப்பட்டிருக்கிறது நிறைவுரை அந்த புனிதத்தோடு இருக்கும் இது நம்முடைய நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பணி நாம் எல்லாரும் கையை உயர்த்தி அரோகரா சொல்லி அதை ஆமோதிக்க வேண்டும் அரோகரா